கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் எபிரேயருக்கு எழுதின நிரூபம் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். அதன் கடைசி பாகத்தை வாசிக்கிறேன். விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடே ஓட கடவோம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையில் தன்னுடைய ஜீவனையே தந்தவர். நமக்காக சிலுவையில் தொங்கி மரித்தவர். அவருடைய இரத்தத்தை நமக்காக சிந்தி இருக்கிறார். ப இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டவர்களாயிருந்தாலும் ஏற்றுக்கொள்ளா கொள்ளாதவர்களாயிருந்தாலும் அவரை ஏற்றுக்கொண்டு அவரை நோக்கி பார்ப்போமானால் நாம் அநேக நன்மைகளை இவ்வுலகத்திலும் மறு உலகத்திலும் நாம் பெற்று அனுபவிக்க முடியும். மட்டுமல்ல, பாடுகள் நிறைந்த இந்த உலக வாழ்க்கையிலே நாம் ஆவிக்குரிய ஜீவியம் செய்து இயேசு கிறிஸ்துவுக்கு பிரியமாய் இருக்கவும் ஒரு பரிசுத்த வாழ்க்கை செய்யவும் தேவனுடைய ஆசீர்வாதங்களையும் விடுதலைகளையும் சுதந்திரிக்கவும் நாம் இயேசுவை நோக்கி பார்க்க வேண்டியது அவசியமாயிருக்கிறது. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிறார். இயேசு கிறிஸ்துவை நாம் பார்த்ததில்லை, ஆனால் இந்த உலகத்திலே அவர் வாழ்ந்து போயிருக்கிறார். பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக அவரை நாம் கேள்விப்பட்டு அவருடைய பரம ராஜ்யத்தையும் அவருடைய பிதாவையும் பரிசுத்த ஆவியானவரையும் நாமும் ஏற்றுக்கொண்டு விசுவாசித்து நாம் அவருக்கென்று வாழ்கிறவர்களாய் காணப்படுகிறோம், அவருடைய பிள்ளைகளாய் காணப்படுகிறோம். இந்த விசுவாசத்தை நம்மளே துவங்குகிறவர் இந்த இயேசு கிறிஸ்து தான். அவர்தான் துவங்கி இருக்கிறார், அவர்தான் அதை முடிக்கவும் செய்வார். இந்த இயேசுவை நாம் நோக்கி பார்க்க வேண்டும். அதை தான் தேவன் இன்றைக்கு நம்மோடு பேச விரும்புகிறார். நாம் இயேசுவை நோக்கி பார்க்கிறவர்களாய் இருக்க வேண்டும். இந்த உலகத்திலே நமக்கு பிடித்த பிடிக்காத அநேக காரியங்கள், அநேக நபர்கள் இருக்கலாம். ஆனால் அவற்றை நாம் நோக்கி பார்க்காமல் இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்க வேண்டும். விசுவாசத்தை துவக்கிறவரும் முடிக்கிறவருமாகிய இயேசுவை நோக்கி பார்த்து நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோட ஓடக்கடவோம் என்று இந்த வசனத்தில் நமக்கு அறிவுரை சொல்லப்பட்டிருக்கிறது. உலக வாழ்க்கையிலே அநேக பாடுகள் உண்டு, பாரங்கள் உண்டு, பாவ சோதனைகள் உண்டு. எல்லாவற்றையும் உதறி தள்ளிவிட்டு எல்லாவற்றையும் தள்ளிவிட்டு நாம் இயேசுவை நோக்கி விசுவாசத்தை துவக்கிறவர் முடிக்கிறவருமான இயேசுவை நோக்கி ஓட வேண்டியது அவசியமாயிருக்கிறது. அப்போஸ்தலர் எழுதின நிரூபம் நான்காம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் சொல்லுகிறது, அவராலே அன்றி வேறொருவராலும் ரட்சிப்பில்லை. நாம் ரட்சிக்கப்படும்படி வானத்தின் கீழங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை என்றார். இந்த இயேசு கிறிஸ்துவை நாம் நோக்கி பார்க்கும் பொழுது அந்த விலையேறப்பெற்ற ரட்சிப்பை நாம் சுதந்திரித்து கொள்ள முடியும். அழியாத ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். இம்மையிலே நாம் ஆசீர்வதிக்கப்பட முடியும், விடுவிக்கப்பட முடியும். சங்கீதக்காரராகிய தாவீது கூட சொல்லியிருக்கிறார், அவரை நோக்கி பார்த்தவர்கள் பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. அருமையான கர்த்தருடைய பிள்ளை, இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்று எனக்கு தெரியாது. ஆனால் கர்த்தர் உங்களை நோக்கி பார்க்கிறார். உங்களுடைய நிலைமைகளை அவர் அறிந்திருக்கிறார். நீங்கள் இயேசுவை நோக்கி பாருங்கள், அக்கம் பக்கம் பாராதிருங்கள், மனுஷர்களை பார்க்காதிருங்கள். அவரை நோக்கி பார்த்தீர்கள் என்றால் உங்களுக்கு விடுதலை நிச்சயம். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதித்து பலப்படுத்துவாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் நாங்கள் விசுவாசத்தை துவக்கிறவரும் முடிக்கிறவருமாகிய இயேசுவை நோக்கி எங்களுக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்திலே பொறுமையோடே ஓட வேண்டும் என்று கர்த்தர் எங்களுக்கு தந்த நல்ல ஆலோசனைக்காக நன்றி. சூழ்நிலைகளை பார்க்காதபடி பாரங்களையும் பாவங்களையும் தள்ளிவிட்டு கர்த்தரை நோக்கி பார்த்து முன்னாக சென்று தெய்வீக ஆசீர்வாதங்களையும் விடுதலைகளையும் பெற்று அனுபவிக்க, இம்மையிலும் மறுமையிலும் ஆசீர்வதிக்கப்பட கர்த்தருடைய ஆவியானவர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்தருள வேண்டுமாறு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கேட்கிறேன். நன்றி பரிசுத்த ஆவியானவரை, மீட்பர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.